மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், Modi வாழ்க. Modi யை பார்த்து எல்லாரும் இன்னைக்கு பயப்படுறாங்க. அமெரிக்கா நடுங்குது, பாகிஸ்தான் பதறுது, சீனா நடுங்குது. 56 இன்ச்சு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
டேய் அடிச்சுன்னு வச்சுக்கோங்க,
என்னங்க ஏங்க, Modi நினைச்சா உலக போரே நிறுத்திடுவாருங்க, உக்ரைன் போரே நிறுத்திடுவாரு அவரு.
உன்னை அவுத்தும் பட்டாச்சு அடிச்சும் பார்த்தாச்சுங்க கதையா? அமெரிக்கால இருந்து ஒரு 104 பேர் இந்தியர்களை, 104 பேர் இந்தியர்கள்லாம் என்னது, இந்திய நாடுன்னே வச்சுக்கோங்க.
ஆமா,
கையில விலங்கு, காலில் விலங்கு, இடுப்புல விலங்கு அதெல்லாம் போட்டு அனுப்பி விட்டுருக்காங்க.
அதான் நம்ம ஜெய்சங்கர்ஜி சொல்லிட்டாருங்க நேற்று நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்கிறாரு.
வாட்ஸ்அப்பை பார்த்து பாகிஸ்தான் பதறுகிறது, சீனா நடுங்குது, கொலம்பியா குளவுறது, என்னத்தலாமா அடிச்சு விட்டுட்டு இருந்தீங்களாடா?
ஏங்க இப்ப நீங்க
எங்கடா போனீங்க? நாங்க ஒரு மானசனை தேடுறேன். எங்க மாமன் இந்த வாட்ஸ்அப் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, அவனை தேடுறேன்.
ஏங்க இப்ப ஜெய்சங்கர்ஜி நேற்று நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்கிறாருங்க, ரொம்ப போல்டா சொல்லியிருக்கிறாரு.
அவரு போல்டா சொன்னாலும் அதுதான் நம்ம வடிவேலு மாதிரி தான்.
இல்லைங்க, நாங்க கேட்டிருக்கிறோம், trump கிட்ட வந்து சொல்லியிருக்கிறோம், விலங்கு போட்டு வந்தா யூரின் போக முடியல, டாய்லெட் போக முடியலங்கிறத சொல்லியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க அதான் சொல்றோம்ல, நீ அதாவது வந்தாச்சு, வந்து முடிச்சதுக்கு அப்புறம் அதே கொலம்பியா நாட்டுல இருந்தும் மைக்ரேட்ஸ் அங்க வந்து மாட்டிருக்காங்க, அவங்களையும் அனுப்புறாங்க.
விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அந்த நாட்டு அதிபர் என்ன சொன்னாரு? டேய் நீ மிலிட்ரி இதெல்லாம் அமுத்துன அவ்வளவுதான், நான் வந்து மெர்சல் ஆக்கிறோம் உன்னைய, நான் சொல்றதை கேளு.
ஆமா, நான் வந்து உங்க பொருட்களுக்கெல்லாம் தடை விதிச்சிருவேன் அப்படி.
ஆமா, அவன் ஆகா ஓகன்னு சொல்றான்.
லீவிஸ் பேண்ட் எல்லாம் இங்க சேல்ஸ் ஆகாது.
என்னடா நீ ஒன்னும் தனி நாடு இல்ல, உலகத்தை அதாவது உலகமே உன்னைய நம்பல, நீ தான் உலகத்தை நம்பி இருக்கிற.
உலகத்தை நம்பி இருக்கிற உன் மார்க்கெட்டை நான் காலி பண்ணிடுவேன், உன் பர்கரை கொண்டு வந்து இங்க வந்து விற்க முடியாது, உன் KFC இங்க வந்து விற்க முடியாது, உன் லீவிஸ் பேண்டை இங்க விற்க முடியாது.
நான் காலி பண்ணிடுவேன், நான் மிரட்ட எங்க ஊருக்காரங்களை நீ எப்படிடா நீ வந்து பிளைட்ல ஏத்த முடியும்?
சுற்றுலாவுக்கு கூட நாங்க அமெரிக்காவுக்கு வர மாட்டோம், எங்களுக்கு கொலம்பியாவிலே
வேற எங்கேயாவது சுத்தி போவோம். கடல்னா நான் அங்க மட்டும் தான் கடல் இருக்குதா, பீச்சுனா அங்க மட்டும் தான் இருக்குதா அப்படிலாம்.
கடல் இருக்குதா, கியூபாவுக்கு போவோம், கொலம்பியாவுக்கு போவோம் அப்படி இப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா இந்த 56 இன்ச்சு மூடிட்டு இருக்க அங்க தம்மா துண்டு ஒரு நாடு. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மைக்ரேண்ட் தான் ஓகே, செஞ்சது தப்பு தான் ஓகே, அதுக்கு நீ மிலிட்ரி விமானத்துல எப்படி நீ ஏற்றி கொண்டு வந்துடுவ?
மிலிட்ரி விமானத்துல அனுப்பக்கூடாது, அதை திருப்பி அனுப்பிட்டு ஏன் நடுவில் வரும்?
அதுவும் உன் விமானம் எப்படி என் நாட்டுக்கு வரும்?
அது ஒரு அத்துமீறல். ஒரு ராணுவ விமானம் உள்ள நுழையுது அப்படின்னு சொன்னா அது அத்துமீறல். நாங்க வந்து அதை திருப்பி அனுப்பிட்டு என்னுடைய பிளேட்ல நான் கூப்பிட்டுக்கிறேன், பயணிகள் விமானத்துல கூப்பிட்டுக்கிட்டாரு.
ஆமா, அப்படி சொன்னதும் அவர் உடனே 25% வரி போட்டாரு அந்த நாட்டுக்கு. என்ன உடனே போடவும் உடனே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு என்ன சொல்றாங்க, ஓகே நீ வராத, நான் வந்து எடுத்துக்கிறேன், என் நாட்டு மக்களோட மதிப்பு மாண்பு இது எதுவும் நான் குறைய விட மாட்டேன். இதுதான் ஒரு உண்மையான நாட்டோட அதிபருக்கு அவர் அழகாகும். இங்கதான் சீர்கிட்டு இவனுக்கு என்ன அழகு இருக்குது சொல்லுங்க, என்ன இருக்குது சொல்லுங்க?
56 இன்ச்சு மார்பு, 56 இன்ச்சு மார்பு.
56 இன்ச்சு மார்பை வச்சு டேஷ் கூட பிடுங்க முடியாது, அப்படிதான் இருக்குது கதை. ஏன்னா சரி போனவங்களாவது எப்படி சொல்றது, எப்படி போறாங்க, யார் போனாங்கன்னு பார்த்தா யார் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்களோ, இந்தியாவில் குஜராத் மாடல்ல இருந்தா அதிகமான பேரு இந்த மாதிரி.
குஜராத்ல இருந்தா நிறைய பேர் போயிருக்கிறாங்க, அது இல்லாம பஞ்சாப்ல இருந்து போயிருக்கிறாங்க.
இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது அதுதான், யார் போறா, எதுக்கு போறா, எப்படி போறாங்க, அங்க என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்குது அதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம்.
பெரும்பாலும் யாரு போறா? ரொம்ப டீப்பா பார்க்க போறோம்.
104 பேர் அனுப்பிங்களா? அது மெஜாரிட்டி பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னா நம்ம குஜராத் மாடல், குஜராத்துக்காங்களா.
குஜராத், அதுக்கப்புறம் ஹரியானா, பஞ்சாப்.
அதுக்கப்புறம் பார்த்தா பஞ்சாப், ஹரியானா, பஞ்சாப், யூபி வரைக்குமே இந்த ஒரு 5-6 ஸ்டேட்டு, ஹிமாச்சல் பிரதேஷ், யூபி
இதுல போயிருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா யாரும் ஏழை பாளைங்க கிடையாது.
கிடையாது.
எல்லாரும் 70 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான்.
இப்போ நான் பங்களாதேஷ் பார்டர்ல இருந்திருக்கேன்.
ஆமா,
பங்களாதேஷ் பார்டர்ல இருந்து இங்க இன்ஃபில்ட்ரேஷன் ஆவாங்க. எங்க டியூட்டியை அதை தடுக்கிறது தான், சரிங்களா? மாடு கடத்துவாங்க, சீனி கடத்துவாங்க, ஈவன் மது பொருட்கள் கடத்துவாங்க, உப்பு கூட கடத்துவாங்க. அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா 200 ரூபா 500 ரூபா கூலிக்கு கடத்துவாங்க. அவங்க வந்து சட்டையெல்லாம் அவுத்து போட்டு வேலி கோடி நொலிஞ்சி கிழிஞ்சி இங்க வந்து இப்ப கொல்கத்தால வந்து என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னா டேபிள் கிளீன் பண்றது, இந்த மாதிரி கஷ்டப்படுறவன் கஷ்டப்படுறவன் வருவான். ஆனா இங்க இருந்து அமெரிக்கா போகணும்னா குஜராத்ல இருந்து ஒருத்தன் போறான்னா அவனுக்கு மினிமம் செலவு 40 லட்சம் வந்து 1 கோடி வரைக்கும், 1 கோடி ரூபாய்.
40 லட்சத்துல இருந்து 70 லட்சம் குடும்பமா போனீங்கன்னா 1 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
குஜராத்ல இருந்து தின்குச்சா அப்படின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்துல இருந்து மட்டும் 500 பேர் போயிருக்கிறாங்க.
அந்த 500 பேர்ல பாத்தீங்கன்னா 400 பேர் Modi மாதிரி திருட்டுத்தனமா போயிருக்கானுங்க. 100 பேர் வந்து சரி ஓகே அங்க ஏதோ கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு இமிகிரேஷன் ஆகி கரெக்டா போயிருக்கானுங்க.
100 பேர் இல்லீகலா போயிருக்கிறாங்க.
இல்லீகலா போயிருக்கிறது பாத்தீங்கன்னா 400 பேர். அப்ப பாத்துக்கோங்க, ஹரியானா அமைச்சர் ஒருத்தர் வந்து பேட்டியில சொல்றாரு, கப்புத்தர் பாஜி அப்படிங்கிறாரு. கப்புத்தர் அப்படின்னா புறா, பாஜி அப்படின்னா போட்டி. இந்த மாதிரி கப்புத்தர் பந்தயம் அப்படின்னு, அதாவது புறா பந்தயம் அப்படின்னு நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்துனா இந்த மாதிரி நீங்க போகாதீங்க, உங்களுக்கு உண்டானதை நாங்க செஞ்சு கொடுக்குறோம், ஆனா இந்த மாதிரி போகாதீங்கன்னு கவர்மெண்ட்ல இருந்தே சொல்ற அளவுக்கு இவனு போனா நான் அமெரிக்கா தான் போவேன், இல்லைன்னா நடுவுல விழுந்து சாவேன், என்ன ஆனாலும் சரி Modi யோட கவர்மெண்ட்ல நாங்க இந்தியால இருக்க மாட்டோம், எங்களுக்கு இங்க நிம்மதி இல்லை.
இல்லீகலா இல்லீகலா போங்க. ஆமா, அந்த சொல்லுவாங்கல்ல அந்த குருவி, இந்த ஆமா அந்த குருவின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கோடு வேர்டு, அது மாதிரி இதுக்கு புறா பந்தயம்.
புறா பந்தயம் அப்படின்னு வச்சுக்கிறது.
புறா பந்தயத்துல வந்து உள்ள போய் சேர்றது.
இது வந்து புறா பந்தயம்னு இங்க சொல்றாங்க. ஆனா வேர்ல்டு லெவல்ல அமெரிக்காவுக்கு போறத இவங்க என்ன சொல்றாங்கன்னா donkey route அப்படிங்கிறாங்க. donkey route அப்படின்னா நம்ம வந்து கழுத ரூட் அப்படிங்கிறோம். பஞ்சாபில பாத்தீங்கன்னா டுங்கி அப்படிங்கிறாங்க, DUNKI. அதுக்கு வந்து அர்த்தம் வந்து இதேதான், ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடத்துக்கு தாவுதல் இல்ல இடம்பெயர்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு மீனிங்கா சொல்றாங்க. பல்வேறு இடத்துல இந்த மாதிரி பல்வேறு மொழிகள்ல சொன்னாலும் ஆனா பொதுவா donkey route to America அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு கிடைச்சிரும். வெவ்வேறு நாடுகள்ல இருந்து எப்படி அமெரிக்காவுக்கு இல்லீகலா இமிகிரேஷன் ஆகுறது, உள்ள போறது அப்படிங்கிறதுக்கு டாங்கி ரூட்னு வச்சிருக்காங்க. இந்த கழுதை பயணத்துல பல நெடுந்தூர பயணங்கள் இருக்கு. இதுல ரொம்ப கொடுமையான விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கேட்டு பார்த்தா ஏன்டா இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு தோணுது.
அது பாத்தீங்கன்னா இங்க இருந்து போகும்போது கௌரவமா தாய்லாந்து வரைக்கும் பிளைட்ல போயிடுறாங்க, அல்லது தாய்லாந்துல இருந்து கொலம்பியா போறாங்க, அல்லது பிரேசில் போறாங்க. அங்க இருந்து அப்படியே பனாமா, கௌதமாலா, ஈக்குவடார், எல்சல்வடார் அப்படியே வந்து மெக்சிகோ போய் மெக்சிகோல தான் பெரிய சோறு எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா, இதுல மேட்ரு என்ன அப்படின்னா
20 அடி சோறு. இதை தாண்டி குதிக்கிறதுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறாங்களாம்.
கிட்டத்தட்ட அதாவது இங்க இருந்து கிளம்புறாங்க டெல்லி, டெல்லியில இருந்து கத்தாரு, கத்தார் இல்லாம பிரேசில், பெரு, இந்த மாதிரி வெவ்வேறு நாடுகளுக்கு போறாங்க. எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து டூரிஸ்ட் விசா ஈஸியான அக்சசபிளா இருக்குதோ அங்க இருந்து அங்க போயிடுச்சு. இப்போ பிரேசில் வரைக்கும் போயிடுறாங்க பை ஃபிளைட்டு. பிரேசில் இருந்து அடுத்து வந்து விசா உங்களுக்கு பிரச்சனை இல்லாத இடம் இருக்கு, ஈக்குவடர், பொலிவியா, அப்புறம் இன்னும் அந்த லத்தீன் அமெரிக்கா ஸ்டேட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அங்கிட்டு இருந்து பனாமா, இங்க வந்து darien gap னு ஒன்று சொல்றாங்க.
ஆமா,
இந்த பனாமால இருந்து அந்த பனமால வந்து நிறைய சதுப்பு நில காடுகள், மறுபடியும் ரிப்பீட் சொல்றேன், மலை பள்ளத்தாக்கு, காடு மலை, டோரி பூச்சி சொல்லுவோம்ல, என்னெல்லாமோ இருக்குது.
மலைகள், பள்ளத்தாக்குகள், கணவாய்
அதெல்லாம் தாண்டணும். அது வந்து ஒரு 4 நாள்ல இருந்து 10 நாள் வரைக்கும் நடக்க கூட செய்ய வேண்டியிருக்கும். குடும்பம் குட்டியோட நடந்து போறதான் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க.
-30 டிகிரி வரைக்கும் கிளைமேட் வந்து மாறுது இந்த குளிர்ல.
கிளைமேட் இருந்திருக்கு. ஹரியானால இருந்தா அவர் பேர் என்ன
இல்ல அது இதே தின்குச்சா கிராமத்துல இருந்து ஜெகதீஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவருடைய மனைவி, 11 வயசு மகன், 3 வயசு மகள், இந்த 3 பேரோட ஒரு 14 பேர் கொண்ட டீம் வந்து போயிருக்கிறாங்க.
போயிருக்குது.
அவங்க இந்த மாதிரி நடைபயணம் இதெல்லாம் போகும்போது குளிர் அதிகமாகி அவங்க முதல்ல குழந்தை இறந்து போகுது. குழந்தை இறந்து போனது பிறகு அவங்க மறுபடியும் டிராவல் பண்றாங்க. பையன் இறந்து போயிடுறான், மனைவி இறந்து போயிடுறாங்க, அவரும் மொத்தமா.
எல்லாருமே கிட்டத்தட்ட பிரீஸ் ஆகி இறந்துருக்காங்க. அந்த போட்டோ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப உலக நாடுகளே அதிர வச்சதுன்னு சொல்லலாம். அவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் இப்படி இங்க போகணும் அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின் இருக்குது.
நம்ம ஆச்சரியம் என்னன்னா, ஒரு போர் நடக்கிற நாட்டுல இருந்து இந்த மாதிரி போவாங்க.
கிட்ட
இப்ப ஈழத்துல இருந்து இந்த மாதிரி போனாங்க, பாலஸ்தீன்ல இருந்து அந்த மாதிரி போனாங்க.
போவாங்க,
அந்த மாதிரி பல நாடுகள்ல போர் நடக்கும். ஆப்கானிஸ்தான்ல, ஈராக்ல இருந்தெல்லாம் போவாங்க.
அதுவும் பக்கத்து நாடுக்கு தான் போவாங்க.
ஆமா,
இவங்க எங்க நானா பிளைட் கண்டமுட்டு கண்டம் தாண்டி, கண்டமுட்டு கண்டம் தாண்டி
அப்ப நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த நாட்டுக்குள்ள இது ஒரு போர் நடக்குதுங்கிற மாதிரி.
கிட்டத்தட்ட அந்த darien gap இருக்குல்ல, அந்த darien கேப்ல மட்டும் ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு 250-300 பிணங்கள் கண்டெடுக்கப்படுது. 600க்கும் மேற்பட்ட பாலியல் பிரச்சனைகள் ரெக்கார்ட் ஆயிருக்குது ஒரு வருடத்துக்கு.
பாலியல். ஆமா, அவங்க எல்லாம் கேட்கறதுக்கு நாதியே கிடையாது.
அப்புறமா நாடற்ற மருத்துவர்கள் அங்க வந்து சேவை பண்றாங்க. இந்த மாதிரி அங்க கொள்ளையடிக்கிறாங்க, கொலை செய்யறாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்டது. ஒருத்தர் வந்து 10 தடவை போயிட்டு வந்திருக்காரு, அங்க வரைக்கும் முட்டிட்டு வந்திருக்காரு, கியூபா வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்காரு.
ஆமா, அதே தின்குச்சா கிராமத்துல இருந்து பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவர் பரத்பாய் பகேலா அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இதே தின்குச்சா கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவர். இவர் ஜாலியா சொல்றாரு, நான் 10 முறைக்கு மேல போயிட்டு வந்திருக்கிறேன். 10 ஒரு முறைக்கு 70 லட்ச ரூபா, 70 லட்ச ரூபா வச்சுக்கோங்க.
ஒரு கஜினி
ஒவ்வொரு முறையும் இந்த ஆள் பணத்தை செலவு பண்ணிட்டு போறான். ஒரு தடவை தாய்லாந்து வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்கிறான். இன்னொரு தடவை கியூபாவுக்கு போயிட்டு அங்க இருந்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க.
அங்க திருப்பி வந்திருக்காப்ல.
அதை சொல்றாரு. ஆனா வந்து ஒரு கஜினி மாதிரி அவர் வந்து மீண்டும் மீண்டும் படையெடுக்கிறார் அப்படிங்கிறார்.
போயிட்டு வந்து அவரால் போக முடியல. இந்த darien gap கடந்து நீங்க அடுத்து போனீங்கன்னா மெக்சிகோக்கு போயிருவீங்க. மெக்சிகோக்கு போனா தலைவன் வந்து ஒரு பெரிய பார்டர்ல வந்து என்ன சொல்றது, பெரிய சோறை கட்டி வச்சிருக்கிறான்.
பெரிய சோறு கட்டி வச்சிருக்கிறார்.
அப்புறமா பார்டர் பெட்ரோலிங் இருக்கு. அப்புறமா இன்னும் சில வித ஆப்டிகல்ஸ் எல்லாம் வச்சிருக்கான். அதையும் கிராஸ் பண்ணி தான் நீங்க உள்ள போக முடியும். இப்படி உள்ள போக முடியும்.
அங்கேயும் லஞ்சம் எல்லாம் கொடுத்துதான் நீங்க உள்ள போக முடியும்.
இவ்வளவு சிரமப்பட்டு அங்க போனவங்கள தான் கொஞ்சம் பேரை, கிட்டத்தட்ட ஒரு 18,000 பேரை திருப்பி அனுப்புறதா வந்து ஏற்கனவே பேசியிருக்காரு யாரு, trump.
ஆமா,
இதெல்லாம் வந்து நம்ம ஐயா யாரு 56 இன்ச்சு லெக் பாண்டி லெக் தாதா Modi க்கு வந்து தெரியாம கிடையாது, தெரிஞ்சது. ஓகே, இல்லீகலா போயிருக்காங்க, நீ திருப்பி அனுப்புற, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, அதுல வந்து எப்படி அனுப்புனா அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கொஸ்டினா இருக்குது. அவங்க வந்து போர்க்குற்றவாளிகளே மரியாதையை தான் நடத்தணும் அப்படின்னு விதிகள் இருக்கும்போது, சாதாரண இமிகிரேஷனுக்கு, அதாவது இல்லீகலான இமிகிரேட் ஆன ஒருத்தவங்களை நீங்க எப்படி டீல் பண்றீங்கிறது ரொம்ப முக்கியமானது. மனித உரிமை ஆர்வலர் பாக்குறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க. ஈவன் நம்ம இந்தியால அந்த நேரத்துல டிவில என்ன காட்டிட்டு இருந்தாங்கன்னா, தலைவர் வந்து கங்காலயா, அது என்னங்க கும்பமேளா, கும்பமேளால குளிச்சிட்டு இருக்கிறத எடுத்து லைவ் போட்டுட்டு இருக்கிறாங்க.
கும்பமேளா. சமீபத்தில் trump வந்த பிறகு அவர் வந்து இந்த இமிகிரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, சட்டங்களெல்லாம் வந்து ரொம்ப தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி குழந்தை அங்க பிறந்துருச்சு அப்படின்னா குழந்தை அமெரிக்க குழந்தையா இருக்கும், பெற்றோர்களை வெளியேற்றிடுவாங்க. அலிசான்னு ஒரு பொண்ணு, அவருடைய கணவர் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த பொண்ணு தனியா இருக்குது, அவங்க குழந்தையோட வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து வழி மறிச்சு போலீஸ் செக் பண்ணுது. இந்த பொண்ணுக்கு வந்து இது வந்து இமிகிரேஷன்ல வந்துருக்குது இது வந்து அப்படின்னு சொல்லி பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்க.
பிரச்சனை.
தூக்கிட்டு போய் நாடு கடத்திட்டாங்க. நாடு கடத்தினதுக்கு பிறகு இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய நாட்டில இருந்து மீண்டும் கொலம்பியா மெக்சிகோன்னு வந்து இந்த எல்லையில கடந்து தடுமாறிட்டு இருக்குது. என் குழந்தைய கொடுங்க கொடுங்கன்னு கேட்குது. குழந்தைய கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னா அது குழந்தை வந்து அமெரிக்காவில பிறந்த குழந்தை, அதுக்கு சர்டிபிகேட் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்க இருக்குது. அது என்னவா இருக்குது, என்ன பண்ணுது யாருக்கும் தெரியல.
ட்ரம்புக்கு என்னன்னா இங்க இருக்கிற சீமான், இங்க இருக்கிற Modi, இவங்கள மாதிரிதான் மனநிலை. 2017 நினைக்கிறேன், அப்பவே ஒரு ஆக்ட் கொண்டு வர்றாரு. என்னன்னா இஸ்லாமிய அந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய இமிகிரேஷன் ஆகி உள்ள வர்றவங்கள, ஆமா, அவங்கள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு.
7 இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து இங்க அனுமதி கிடையாது,
கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாடுகளுக்கு உள்ள இமிகிரேஷன் வந்து தடை அப்படின்னு அதுக்கு ஒரு தடை போடுறாரு.
எல்லாம் தீவிரவாதியா வந்துருவாங்க.
அதுக்கப்புறமா இப்போ பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, இங்க இருக்கிற மைக்ரன்ஸ் நான் வெளியில அனுப்புவேன், இதுதான் என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான வேலையும் பார்த்துருக்காரு. ஸோ ட்ரம்ப்புங்கிறது வந்து ஒரு அடையாளம், நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த சீமான் ஆட்சிக்கு வந்தாலோ இந்த Modi ஆட்சிக்கு வந்து இப்ப இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை, அவரா மைக்ரண்ட் இருந்தாலும் என்னன்னா இங்க இருக்கிறவங்களுக்கே நீ அட்ரஸ் கேட்கறாப்ல, எங்க உன் அப்பா வீடு எங்க இருக்கு, உன் பாட்டன் வீடு எங்க இருக்கு, நீ இல்ல அப்படின்னா நீ வெளிநாட்டுக்காரன், நீ உன்னை வெளியில அனுப்பிடுவேன் அப்படிங்கிறாப்ல, முகாம்ல கொண்டு போய் வைக்காங்க அப்படிங்கிறாப்ல. அப்படி ஒரு உதாரணம் தான் அந்த trump. அங்க வந்து இந்தியர்கள் மட்டும் 18,000 பேர் கிட்ட இருக்காங்க, நான் அவங்க எல்லாத்தையும் வெளில தள்ளுவேன் அப்படின்னாலும் அவங்க ஸ்கிரீன் பண்றாங்க. அதுல நிறைய
18,000 பேர்ல 3,80,000 பேருக்கு மேல இருக்கிறாங்க. கணக்கு எடுத்தது
அதாவது இங்க இருந்து இமிகிரேஷன்ல இப்ப நம்ம 3வது பிளேஸ்ல இருக்கோமா, அதாவது இல்லீகலா உள்ள நுழைஞ்சதுல நம்ம நாடு இப்போ 5வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு வந்ததா பல தரவுகள் சொல்லுது. ஒரு இடத்துல 2வது இடம்னு சொல்றாங்க, ஒரு இடத்துல 3வது இடம் சொல்றாங்க.
Modi உலக அளவுல 2வது இடத்துக்கு வருவோம்னாரு, இப்ப 3வது இடத்துக்கு வந்தாச்சு.
சரியா? அதை விட ஒரு கொடுமை நடந்துச்சு. உலகமே நம்மள்ட்ட விசா கேட்டு, அமெரிக்கால இருக்கலாம் நம்மள்ட்ட விசா கேட்டு லைன்ல நிப்பான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கியூல நிப்பாங்கன்னாங்க, இப்ப கியூல நிக்கிறாங்க.
ஆனா அங்க இருந்து என்னது கியூல நிப்பாட்டி செயினை போட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. கையில விலங்குல கையில கால்லெல்லாம் விலங்கு போட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த 18,000 பேர்ல ஏன் 104 பேர் மட்டும் வந்திருக்காங்கன்னா அவங்க பயங்கரமா ஸ்கிரீன் பண்றாங்க. அது போக அங்க இருக்கிற மத்த நாடுகள்ல இருந்தவங்க நிறைய பேர் அனுப்பாம இருக்காங்க. என்ன அப்படின்னா டிபிஎஸ் அங்க ஒரு மெத்தட் உண்டு, டெம்பரரி ப்ரொடெக்டட் ஸ்டேட்டஸ்னு அங்க ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. அந்த ரூல் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப நீங்க இந்த நாட்டுல இருக்கிறீங்க, நீங்க திரும்பி போக முடியாத அளவுக்கு அந்த உங்க நாட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கான். உதாரணத்துக்கு உக்ரைன்ல, சுடான், சவுத் சுடானு, அப்புறம் பாலஸ்தீனு, உள்நாட்டு போராகவோ இருக்கலாம், இல்ல பூகம்பமாக இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் காரணமாக நீங்க போக முடியாம இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலா ஒரு சலுகை கொடுத்து அந்த சொல்லுவாங்களே டிபிஎஸ்,
உள்நாட்டு போர், வெளிநாட்டு போர், 8 மாசத்துல இருந்து 18 மாசம் வரைக்கும் அவங்கள அங்கீகரிக்கிறாங்க,
ஆமா, இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். நீங்க அதுக்கு ஒரு $50 கட்டி நீங்க வந்து பதிவு பண்ணிக்கிட்டு என்னமா போக முடியலன்னா அவங்க அதை வந்து செக் பண்ணிட்டு அவங்க அலோவ் பண்றாங்க.
பதிவு பண்ணிக்கலாம்.
ஸோ அப்படியும் இங்க நம்ம நாட்டுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் எதுவும் இல்லை.
இல்ல
நாடு சுபிட்சமா இருக்குன்னு எல்லாரையும் நம்ப வச்சிருக்கானுங்க.
அதனால இல்லைன்னா நானா இருந்தா கட்டாயம் எழுதி கொடுப்பேன், ஐயா Modi ஆட்சியில எங்க ரொம்ப பிரச்சனையா இருக்குது, அந்த அம்மா இங்க இப்படி திரும்பினா ஒன்னு ஜிஎஸ்டி போடுறது, உட்கார்ந்தா ஜிஎஸ்டி போடுது, எந்திரிச்சா ஜிஎஸ்டி போடுது, அங்க இருந்து இங்க நடந்து வர்றது கூட ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஸோ தயவு செய்து நீ அனுப்பாதீங்கன்னா அவங்களும் கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்குது.
நம்ம ஜிஎஸ்டி கட்ட போனோம்னா அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுவாங்க போல இருக்கு.
ஆமா, இந்த பேட்டி கொடுத்தது கூட ஒரு ஜிஎஸ்டி போட்டுருவாங்க. அப்படிலாம் நான் சொன்னேன்னா ஒருவேளை அமெரிக்கர்ஸ் வந்து நம்மளை வந்து கன்சிடர் பண்ணிருப்பாங்க. அப்புறமா இன்னொரு ஒரு சிஸ்டம் இருக்குது என்ன அப்படின்னா deferred action for childhood arrivals. அதாவது குழந்தையா கூட்டு வந்திருப்பாங்க, அவங்க அப்பா அம்மாவுக்கு விட அவங்களுக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை விட அந்த குழந்தைகள் வந்து இங்க வந்து இன்னும் எதிர்காலத்துல இங்கே படிச்சு இங்க செட் ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. அவங்க குழந்தையா வந்திருப்பாங்க, நான் திருப்பி போக முடியாத சூழல் இருப்பாங்கன்னா அவங்களுக்கு 2 வருஷம் வரைக்கும் ஒரு அனுமதி கொடுக்குறாங்க. அப்புறம் நீங்க ரினியூ பண்ணிக்கலாம். இப்போ நீங்க இந்த இமிகிரேஷன்லாம் ஆயிட்டீங்க, இந்த மாதிரி பிரச்சனை எதுக்கு 18,000 பேர்ல ஒரு 100 பேரை மட்டும் அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க ரொம்ப கிளீனா மானிட்டர் பண்ணுறாங்க, ஸ்கிரீன் பண்றாங்க, யார் மேலேயும் கிரைம் ரிப்போர்ட் இருக்குதா, இவங்க என்ன வேலை பாக்குறாங்க. இங்க இருந்து போனவெல்லாம் இன்னும் அவங்க போய் அவங்க ஒன்றும் ஐடி ஃபீல்ட்லாம் அவங்க உட்காரல. நிறைய பேர் போறது எதுக்காகன்னா டேபிள் கிளீன் பண்றதுக்கும் காரு கழுவுறதுக்கும்.
இல்ல அவங்க ஆமா, அதாவது ஆமா இந்த
அதுக்காண்டி அந்த தொழிலை நாம குறைச்சி மதிப்பு இல்லை.
ஆமா அந்த சட்டவிரோத குடியேற்றத்தை அவர்கள் அனுமதிக்கிறாங்க.
ஆனா
எந்த அளவுல அனுமதிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு அனுமதிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா கார் கழுவுறதுக்கு, வண்டி கழுவுறதுக்கு, இந்த சின்ன சின்ன சுமை தூக்கும் பணிகள்.
இந்த மாதிரி நிறைய வேலைகளுக்காகவும் போறாங்க.
ஆமா, பெரும்
இங்க இருந்து 40 லட்சம் ரூபாய் கட்டி அங்க போய் அதை விட அதிகமா சம்பாதிக்கலாம். கிட்டத்தட்ட டேட்டாஸ் என்ன சொல்லுது அப்படின்னா அங்க இருக்கிறவன் வாங்குற சம்பளத்துல நம்ம இருந்து விசா லீகலா சம்பாதிக்கணும்.
லீகலா சம்பாதிக்கிறவனோட
அதாவது லீகலா போயிருக்காங்களா நம்ம ஆட்கள், அவங்க நிறையவே சம்பாதிக்கிறாங்களா, நல்ல சம்பாத்தியம். அப்புறமா மற்ற நாடுகளிலிருந்து இமிகிரேஷன் ஆகுறவங்களோட உள்ள வர்றவங்களோட நம்ம ஆட்கள் அதிகமா இருக்காங்க, நல்ல ஒரு பொசிஷன்லயும் இருக்கிறாங்களாம்.
ஒரு உதாரணம் சொல்லலாம். இப்போ குஜராத்ல இருந்து பட்டிதார்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. அங்க வந்து என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா 100 ஆண்களுக்கு 80 பெண்கள் தான் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது அங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவில இருந்தாருன்னா உடனே பொண்ணு கொடுத்துடுறாங்க அப்படின்னு உடனே, ஐயோ பொண்ணு கிடைக்கலையேங்கிறதுக்காக சொத்து பத்து உள்ள வந்தான், சொத்தை வித்துட்டு எப்படியாவது அமெரிக்காவுக்கு போனோம்னா பொண்ணு கிடைக்கும், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படிலாம் போறாங்க.
அமெரிக்கா இல்ல.
அங்க வருமானமும் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்றாங்க.
இன்னொரு ஒரு விஷயம் நான் படிச்சேன். பஞ்சாப்ல இருந்து ஒருத்தர் போயிருக்காரு, அவரை வந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா 40 லட்சம் 41 லட்சம் நான் செலவழிச்சு அனுப்பிவிட்டோம், இப்போ அவங்க திரும்பி வந்துட்டான், உயிரோட இருக்காங்கிறது எனக்கு சந்தோஷம். இந்த darien gap, donkey route இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க போனாங்கல்ல, என் பையன் உயிரோட திரும்பி வந்தது எனக்கு போதும், 46 லட்சத்தை எப்படி கடன் அடைக்க போறாங்கிறதா எனக்கு பிரச்சனை, மற்றபடி உயிரோட வந்த வரைக்கும் போதும் அப்படிங்கிறவங்க. இந்த darien gap இதை பத்திலாம் நீங்க பாக்கணும்னா the good line ஒரு படம் இருக்குது. அந்த படத்துல வந்து ஒரு உள்நாட்டு போறனால ஒரு குரூப் வந்து இங்கிருந்து மைக்ரேட் ஆகி அமெரிக்காவுக்கு போறதை பார்ப்பாங்க. அந்த பயணம் இருக்கு பாத்தீங்களா, மிக மோசமான பயணம். அகதிகள் ரெஃப்யூஜியஸ் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வலி மிகுந்தது அப்படிங்கிறது அந்த படத்தை பார்த்து புரிஞ்சுக்கலாம். எனக்கு இப்ப இந்த செய்திகளை படிக்கும் போது எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதான் அந்த படமாக அந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கும், இப்படி போறதுதான் அதை காட்டியிருக்காங்க அப்படின்னு. தான் ஹிந்தியில வந்து டுங்கின்னு எடுத்துக்கிறாங்க, ஷாருக்கானோட படம் நினைக்கிறேன். அது ஹிந்தியில வந்து இந்த டுங்கி அப்படின்னு ஒரு தலைப்புல வந்த படமே இதை வச்சுதான். இந்த ரெண்டு படத்தையும் முடிஞ்சா பாருங்க. நான் டுங்கி இன்னும் பார்க்கல. த குட்ல இந்த படத்தை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு உயிர் வாழ்றதுக்காக தன் சகோதரியை இல்ல கூட இருக்கிறவங்க மூத்திரத்தை குடிச்சு வாழக்கூடிய அளவுக்கு அந்த பயணம் ரொம்ப மிக கொடூரமானதாகவும் ரொம்ப மோசமானதாகவும், இடையில ஃபோர்ஸஸ் வந்து துப்பாக்கி வச்சு சுடுறாங்க எல்லையை விட்டு எல்லையை வரும்போது, இதெல்லாம் கடந்து அவங்க அங்க போய் எப்படி செட்டில் ஆகுறாங்க.
நாடுகளின் எல்லைகளை கடக்கிறது தான் பெரிய இருக்கிறதுலே பெரிய சாகசம்.
பெரிய பெரிய ஒரு ரெஃப்யூஜி. அந்த படத்தை நீங்க மறக்காம பாருங்க.
குஜராத் மாடல், குஜராத் மாடல் இது ஒரு முன்மாதிரி இந்தியாவுக்கே வழிகாட்டுதுன்னு சொல்லி ஏமாத்தி இன்னைக்கு நம்ம தலையில Modi யை கட்டிட்டாங்க. உண்மையிலே குஜராத் மாடல் குஜராத்தை என்ன செஞ்சு வச்சிருக்குது அப்படின்னா, அங்குள்ள விவசாயிகள் தான் பெருவளவுல இந்த மாதிரி வெளியேறாங்க. அவர்கள் தங்களுக்கு ஆமா நிலத்தை வித்துட்டு வெளியேறாங்க.
நிலத்தை வித்துட்டு
ஒரு பெரிய விவசாய நெருக்கடி உருவாயிருக்குது அப்படின்னு தோணுது.
பஞ்சாப்ல.
பஞ்சாப்ங்கிறது வந்து ஒரு விவசாய பூமி, அங்கேயே ஒரு நெருக்கடி உருவாயிருக்குது அப்படின்னு சொன்னா இது நாடு முழுக்கவே வந்து ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்குது. என்னைக்கு இந்த பிரச்சனை வெடிக்கும் அப்படின்னு தெரியல. சிலர்லாம் சொல்றாங்க, இந்தியா போன்ற ஒரு நாட்டில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை வேற ஒரு தென் அமெரிக்க நாடுகள்லயோ ஒரு ஆப்பிரிக்க நாடுகள்லயோ இருந்துருது, இந்த நெருக்கடி இருந்துருது அப்படின்னா ஒரு பெரிய மக்கள் புரட்சி வந்திருக்கும், ஒரு கொதிப்பு கொந்தளிப்பு போராட்டம் வந்திருக்கும். என்னவோ தெரியல, இந்த நாட்டுல மக்கள் சூடு சொரணே இல்லாம இருக்கிறாங்க அப்படின்றாங்க. இல்லைங்க, அது வந்து இந்து உணர்வு ஊட்டப்பட்டு இருக்கிறாங்கன்னு நாங்க சொல்றோம்.
ஆமா, அது உண்மைதான். இப்போ ஈவன் அங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி அங்க ஒரு பேரணி நடந்தது. அந்த பேரணியில புல்டோசர் எல்லாம் காட்டி பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. அதாவது புல்டோசர் வச்சு யோகி ஆதித்யநாத் வந்து இஸ்லாமியர்களை வீடுகளை இடிக்கிறது, கேள்வி கேட்கறவங்களை வந்து புல்டோசர் வச்சு இடிக்கிறது, இதை வந்து புல்டோசர் ஜஸ்டிஸ் அப்படின்னு அவங்க கொண்டாடி இருக்காங்க. இப்ப இந்த ஜஸ்டிஸ்க்கு என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ஆமா,
இன்னொன்னு, ட்ரம்போட பதவி ஏற்புக்கு ஐயா சார் எப்படியாவது எங்க ஆளு Modi யை கூப்பிட்டுங்க, கொஞ்சம் கௌரவமா இருக்கும்லாம் காலில் விழுந்து ஒயிட் ஹவுஸ் முன்னாடி கதறி இருக்காங்க.
ஒயிட் ஹவுஸ் முன்னாடி போர்டை பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது Modi யை கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னாங்க. ஒரு Modi யை கூப்பிடவே இல்லை, மதிக்கவே இல்லை.
அந்த சங்கிகள் எந்த சங்கிகளும் இன்னைக்கு வாயே திறக்கல.
இல்ல, இதுல முக்கியமான பிரச்சனை ஒன்று இருக்குதுங்க.
ஏன்?
நம்ம ட்ரம்ப்பும் Modi யும் ஒன்னா உட்காந்து பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க, மோளம் அடிச்சாங்கிறதெல்லாம் நம்ம வீடியோல பார்த்துருப்போம். யதார்த்தத்துல அமெரிக்க அதிகார வர்க்கம் இந்தியாவை மதிக்கிறதே இல்லை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இங்க வந்து அணுகுண்டு சோதனைன்னு ஒண்ணு நடத்தினாங்க. நடத்தும் போது இந்தியாவுக்கு பொருளாதார தடை விதிக்குது அமெரிக்கா. விதிச்ச உடனே இங்க இருந்து நம்ம வாஜ்பாய் ஜி இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து கடிதம் எழுதுறாரு, நீங்க தான் எங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா, நவீன கிருஷ்ண பரமாத்மாவே நீங்க தான், நீங்க தான் எங்களுக்கு வந்து அருள் பாலிக்கணும்.
அதான் கிருஷ்ண பரமாத்மா எல்லாம் சரிதான். ஜார்ஜ் பெர்னாண்டஸ்க்கு துயில் இருந்தாங்கல்ல.
அது தாங்க சொல்ல வர. இப்படி வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் மாதிரிதான ஒரு மன்னிப்பு கடிதத்தை எழுதி எப்படியாவது எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை ஏத்துக்குங்க அப்படின்னு இப்ப கெஞ்சினதுனால, சீ இப்படி காலில் விழுந்து விட்டானே, வெள்ளை கொடியை தூக்கிட்டு வந்து விட்டானே, சரி வா அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாரு.
அப்படின்னு
பில் கிளின்டன் அப்போ அதிபரா இருந்தார்.
அதிபரா இருக்கிறது.
அவர் வரும்போது மொத்த இந்தியாவையுமே நீங்க வச்சுக்கோங்கன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவோட ரொம்ப நெருக்கமா வந்தது அப்பதான். அப்போ இந்தியாவுடைய ஆயுதங்களை கண்காணிக்கிறது, ராணுவத்தை கண்காணிக்கிறது அளவுக்கு நம்ம ஒப்பந்தங்கள் போட்டு வச்சிருக்கிறோம்னா அதுக்கு நம்ம வாஜ்பாய் ஜி தான் காரணம்.
யாருன்னு? வாஜ்பாய் தான், ஜி தான்.
அதுல இருந்து நம்ம அமைச்சர்கள் அங்க போனாலும் சரி, இந்திய அமைச்சர்கள் ஒன்றிய அமைச்சர்கள் போறாங்க இல்லையா, ஒரு தடவை ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அப்படிதான் போனாரு.
அந்த கூட்டத்துல ஒரு குரூப்
தென் அமெரிக்காவுக்கு போறோம், அமெரிக்காவுக்கு போயிட்டு அப்படி போயிடலான்னு போயிருக்கா. அப்படி அங்க போன உடனே மொத்த ட்ரெஸ்ஸையும் வந்துட்டாங்க.
2 தடவை ஒத்துருக்கானு, ஒரு தடவை இல்ல.
ரெண்டு தடவை போயிருக்கிறா, ரெண்டு தடவை வந்துட்டாங்க. அவங்களுக்கு என்னவோ தெரியல, இந்தியாவில இருந்து வந்தாங்க அவமானப்படுத்திய ஒரு நாட்டின், ஏங்க அப்துல் கலாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ஷாருக் கான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா இதுக்கு நாம சிரிக்க கூடாது. இல்ல, அதுல மேட்ரு என்ன தெரியுமா? இந்த மாதிரி நடந்துச்சுன்னு வாஜ்பாய்ட்ட சொன்னப்ப நடந்து நடந்துட்டு நமக்குள்ளே இருக்கட்டும், வெளியில சொல்லாத.
அதை வெளியே சொல்லிடாதீங்க, அதை வெளியே சொல்லிடாதீங்க அப்படின்னு இருக்கா.
மானம் போயிடும்
அப்படி இது எப்படி வெளியே தெரிஞ்சு தெரியுமா?
ஒரு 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 பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்திருப்பாரு, அப்படிதானே அவரு?
ஆமா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் தான், ராணுவத்துறை அமைச்சர். இது எப்படி வெளியே தெரிஞ்சதுன்னா, அங்க உள்ள அமெரிக்க அதிகாரி இங்க வந்து சும்மா எதாச்சியா பேட்டி கொடுக்கும்போது கேஷுவலா சொன்னார், அப்படி இங்க இருந்து வர்ற எல்லாரையும் அவுத்து பார்த்து தான் நாங்க அனுப்புறோம். இப்ப அமெரிக்கா யாரை விரும்புகிறது? அப்ப அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 85,000 பேரை வந்து வெளியே இருந்து H1B visa கொடுத்து எடுக்கிறாங்க. அது யாரு அப்படின்னா, குறைந்தபட்சம் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும், உயர்கல்வி படிச்சிருக்கணும், அறிவுஜீவிகளா பார்த்து, ஆமா, அறிவுஜீவிகளெல்லாம் பார்த்து எடுத்துக்கிறாங்களே தவிர ஏழை எளியவர்களை வந்து அவங்க சேர்த்துக்கிறது இல்லை.
IELTS எல்லாம் பாஸ் பண்ணிருக்கணும்.
அப்படி ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க.
ஆனா அவங்க ஊர்லயே நிறைய ஏழை ஏழை மக்கள்லாம் இருக்காங்க.
இன்னொன்னு என்னன்னா, அங்க ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அங்க வந்து பணக்காரனுக்கும் ஏழைக்குமான இடைவெளி என்பது அதிகமாகி விட்டது, ஏழ்மை அதிகரிச்சு விட்டதுன்னு சொல்றாங்க.
அமெரிக்கானா ஒண்ணுமே
11% அங்க வறுமை இருக்குது. இந்தியாவிலையும் வறுமையை வந்து குறைச்சிட்டதா சொல்றாங்க, நம்பரை குறைச்சி வறுமையை குறைச்சிருக்கிறாங்க.
அவங்களா எழுதிக்கிறதானே.
அங்க உள்ள ஏழ்மையின் அதிகரிப்புக்கு காரணமே என்னன்னா, இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்றக்காரர்களாலதான் இங்க உள்ள வேலைகள் பறிக்க. எப்படி பால் தாக்கரே ஒரு அரசியல் பண்ணார, அதே அரசியலை Trump அங்க பண்ணிட்டு இருக்கா. அப்படி இவங்களாலதான் ஆபத்து. உண்மையான பிரச்சனையை முதலாளித்துவ சுரண்டலை, ஏகாதிபத்திய சுரண்டலை, இராணுவ செலவுகளை, இந்த மாதிரி வங்கிகள் திவாலானதுக்கு பிறகு வங்கிகளுக்கு வந்து இவங்க அரசு பணத்தை தூக்கி கொடுத்து திவாலானது, இந்த கதைகள் எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இந்த ஏழைகளாலதான் பிரச்சனை என்பது போல அவர் திசை திருப்பி இதை வைத்து அவர் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறார்.
அத அட்ரஸ் பண்ணாம.
இங்க எப்படி மத அரசியல் நடக்குதோ அது போல இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்ற பிரிவுன்னு சொல்லி அவங்கள வச்சு அங்க ஒரு அரசியல் நடக்குது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், இனி யாரும் அமெரிக்காவுக்கு போறேன்னு சொன்னாங்க அவங்கள்ட்ட எடுத்தோடனே கேளுங்க, எந்தப்பா darien கேப்பா donkey route எதுன்னு கேளுங்க. அப்படி போறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, போவியா உயிரோட வருவியா அப்படின்லாம் கேட்டு அவங்கள கைடு பண்ணுங்க. இந்த கௌரவமா போயிட்டு கௌரவமா போயிட்டு திரும்பி வருவோம்.
கௌரவமா திரும்பி வர சொல்லுங்க.
ஆனா நம்ம கௌரவமா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவ்வளவு ஒன்றும் நம்ம வந்து யாருக்கும் இழைச்சவங்களோ சளைச்சவங்களோ இல்லை. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம்.
ஆமா.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.